எங்களுக்கு ஆதரவு கொடுத்தா அதை கட்சி ஆக்கிடுவாங்க.
எங்க கையில ஒரு கொடி இருக்கணும், கட்சி கொடி இருக்கணும், இல்ல கட்சி டவுல் இருக்கணும், இல்ல கையில கட்சி இது பச்சைனா குத்திருக்கணும், எதனா இருக்கா பாருங்க.
எங்களுக்கு ஆதரவா யார் பேசினாலும் அதை கட்சி இதுவாக மாத்திடுவீங்க, அரசியலாக மாத்திடுவீங்களா சொல்லிட்டு.
இல்லை இல்லை
இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து காலையில வந்து சந்திச்சிருந்தாங்க. அவங்களோட போராட்டத்துக்கு உங்களை அழைத்து வந்தாங்க. உங்களுக்காக ஒரு போராட்டம் முன்னெடுத்திருக்காங்களா, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அதுதாங்க சொல்கிறேன், ஆதரவு கொடுப்பாங்க. அவங்க வந்து இப்போவும் சொல்கிறேன், அவங்க கட்சியில் வந்து எம்எல்ஏ இல்லை, எம்பியும் இல்லை, கவுன்சிலர் யாருமே கிடையாது. எங்களுக்கு வந்து மெஜாரிட்டி இப்போது இவங்களை இது பண்ணால் இவங்க நம்மளுக்கு ஓட்டு போடுவாங்க, நம்ம கவுன்சிலர் ஆகிடலாம், எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகிடலாம் அப்படின்ற ஒரு உள்நோக்கத்தில் பண்ணாங்கன்னா கிடையாது. உள்ளே கூப்பிடுறதுக்கே யோசிக்கிறாங்க. நாங்கள் உள்ளே போனால் குப்பனா தெரியுதோ இவங்க மேலேன்னு யோசிக்கிறாங்க. அவங்கள எங்களை வச்சு வேலை வாங்குற முதலாளியே எங்களை எப்படி வச்சுன்னுக்கிறாரு. ப்ரைவேட் கம்பெனிக்காரன் எப்படி மதிப்பாங்களே?
இப்போ அரசு வந்து 7 நாளுக்கு மேல இந்த மாதிரி ஆகுதுங்கும் போது போராட்டத்தை கலைப்பதற்காக கைது செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி ஒரு வேளை கைது செய்தாங்கன்னா அடுத்த கட்டமா என்னென்ன?
தாராளமாக கைது செய்யட்டும், தாராளமாக கைது செய்யட்டும். இங்கே தான் இருப்போம். எங்களுக்கு ஒரு முடிவு தெரிகிற வரைக்கும் யாரும் இங்கே வந்து போக மாட்டாங்க. போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். தமிழக அரசு மூலியமாக வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. சென்னை மாநகராட்சியிலேருந்து தமிழக அரசு தலைவர், முதல்வர், கழகத்துடைய தலைவர் அப்படின்னு பெருமையாக சொல்கிறோம் நம்ம. அவருக்கு அதுக்கும் போயிருக்கு. அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, கொஞ்சம் கூட மனசாட்சின்றது இருக்குதான்னு யாருக்கும் தெரியல. என்னடா ஓட்டு வாங்குறப்ப மட்டும் நம்ம சொன்னமே வாக்குறுதி, 10 வருஷமாக வேலை செஞ்சவங்களை வந்து பணி நிரந்தரப்படுத்தணும். அப்போ வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்து அவரை தான் வந்து எங்களுக்கு வாக்கு கொடுத்தாரு. நீங்கள் ஓட்டு போடுங்க, நீங்கள் ஓட்டு போட்டு வந்தேன்னா ஒரு 4 மாதத்தில் உங்கள் எல்லாரும் பணி நிரந்தரப்படுத்தி நான் தரேன், எங்களுக்கு வாக்குறுதியும் கொடுத்தாரு. அவர் கைப்பட எழுதி கொடுத்த லெட்டரும் எங்ககிட்ட இருக்குது. இங்கே இருக்கிற எல்லா ஜனத்துக்கிட்டையும் அந்த லெட்டர் இருக்குது, பரிபூர்ணமாக இருக்குது. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அவுட் சோர்சிங்கிற பேரில் ஃபஸ்ட்டு ஜூன் 7ன்னாங்க, அதுக்கு ஸ்டே ஆர்டர் வாங்கினாங்க. அதை வாங்கின ஸ்டே ஆர்டரையும் உடச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஜூன் 5 ஜூன் 6ன்னாங்க. இங்கே வந்து 2000 குடும்பம் இருக்கிறோம். 2000 குடும்பம், 2000 குடும்பத்துடைய வாழ்வாதாரத்தை கொஞ்சம் கூட இந்த அரசாங்கம் யோசிக்கலை. ரிப்பன் மாளிகையில் இருக்கிற குமரகுருபரன் கமிஷனரும் யோசிக்கலை, மேயராக இருக்கிற பிரியா மேடமும் இதை பற்றி யோசிக்கலை. என்னடா 7 நாளாக இவங்க போராட்டம் பண்ணுறாங்களே, இவங்க சாப்பிட்டாங்களா இல்லையா, என்னத்துக்கு போராடுறாங்க, எதுக்கு போராடுறாங்க, ஒரு வார்த்தை வரைக்கும் நேற்று வரைக்கும் கேட்கல. நேற்று வந்து முதல்வர் சொன்னதால் வந்து PK Sekarbabu அமைச்சர், இந்து அறநிலையத்துறை அமைச்சர் வந்து எங்களை கூப்பிட்டு பேசினார். அப்போவும் வந்து எங்களுக்கு உடன்பாடே இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் போய் கான்ட்ராக்டில் சேருங்க. நாங்கள் எதுக்குங்க 15 வருஷமாக கஷ்டப்பட்டு நாங்கள் போய் கான்ட்ராக்டில் ஏன் சேரணும்? எங்களுக்கு பிஎஃப் இருக்குது. மேயர்கிட்ட பேட்டி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க பேட்டி கொடுத்ததுல அவங்களுக்கு வந்து பணி பாதுகாப்பு இருக்குது. என்ன பணி பாதுகாப்பு இருக்குது எங்களுக்கு? கான்ட்ராக்டில் போய் சேருங்க. அவங்க யார் எங்களை சொல்கிறது கான்ட்ராக்டில் சேர்றதுக்கு? ஏதோ ஹவுஸ் கீப்பிங் வேலைக்கு நாங்கள் போயிடுவோமே.
அங்கேயும் தான் இருக்குது. எல்லா கம்பெனியிலும் பிரைவேட் கம்பெனியில் இருக்குது, இஎஸ்ஐ இருக்குது, பிஎஃப் இருக்குது, எல்லாமே எல்லா கம்பெனியும் தான் கொடுக்குறாங்க. இவங்க மட்டுமா ஃபெசிலிட்டி தான் கொடுக்குறாங்க.
ஆனா மேயர் பிரியா அவங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க தனியார் இதுல 2 ஜோன் தான் பண்றோம், முன்னாடி வந்து 10 இது பண்ணாங்க, அது கேட்காம இது பண்றது ஒரு அரசியல் காரணமா தான் இருக்கு. அதுவும் எலெக்ஷன் வர நேரத்துல இந்த ப்ரொடெஸ்ட் பண்றது அதுதானே.
சரிங்க, நாங்கள் ஒத்துக்கிறோம், அவங்க ஆட்சியில் தான் இந்த 10 ஜோனை கான்ட்ராக்ட் விட்டாங்கன்றது உண்மைதான். அப்போ என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? அப்போ டிஎம்கே பீரியட்ல என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? எங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்களா? அந்த 10 ஜோனுக்கு ஆதரவு கொடுத்தாங்களா? அவங்க கேட்க வேண்டியது தானே. இப்போ டிஎம்கே காரங்க வராங்க, விசிகே வராங்க, திருமாவளவன் சார் வராரு, நாம் தமிழர் கட்சி, எவ்வளோ கட்சிங்க இவங்கெல்லாம் வந்து ஆதரவு தராங்க. நீங்கள் ஏன் அப்போ சும்மா இருந்தீங்க? அதையும் கேட்கல யாரும். இப்போ அரசியல்னா இது மட்டும் எப்படி அரசியல் ஆகும்? இப்போ நீங்கள் பண்ணா தப்பு, இவங்க பண்ணா ரைட்டா? என்னங்க இது பேச்சு? அப்போ அன்னைக்கு அவங்க அந்த தப்பை பண்ணாங்க, இங்கே ஜனங்க யாருமே ஓட்டு போடலையே. ஓட்டு போடாததால அவங்க இந்த நிலைமையில நிற்கிறாங்க. இப்போ நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணாதான் நாளைக்கு இதுதான் நடக்கும். அது ஏன் உங்களுக்கு புரியல? இதுதானே நிஜம். அப்போ அன்னைக்கு அவங்க பண்ணுறப்போ கேட்கல, நீங்கள் இன்னைக்கு யாரோ ஒருத்தர் கேட்குறாங்க. இது வந்து அரசியலாக பார்க்காதீங்க. இது இவங்க சொல்கிறாங்க, இவங்க இந்த கட்சிக்காரன் வராங்க, அந்த கட்சிக்காரன் வராங்க, எலெக்ஷன் கிட்ட வருது, அதனால அவங்க மெஜாரிட்டி தேடுறாங்கன்னா பொய். இந்த ஜனங்களுக்கு யார் யார் சப்போர்ட் பண்ணுறாங்களோ இது வந்து ஒரு உள்நோக்கத்தோட யாரும் பண்ணலை. அது எங்களுக்கு தெரியல. ஒருவேளை கட்சி அரசியலாக நடக்குதா என்னன்னு எங்களுக்கு தெரியல. நாங்கள் இத்தனை வருஷமாக கஷ்டப்பட்டதாலே எங்களுக்கு ஒரு ஆதரவு தான் தராங்க. அவங்களும் வந்து பேசுகிறப்ப இது கட்சி விஷயமா பேசலை, இத்தனை வருஷமாக நீங்கள் கஷ்டப்படுறதால ஒரு உணர்ச்சியோடு தான் நாங்கள் வருமே தவிர இது கட்சி விஷயமா பார்க்காதீங்கன்னு அவங்களும் எல்லாருமே சொல்கிறது விஷயம் இதுதான்.
கட்சி விஷயமா தான் எங்கள் கையில் ஒரு கொடி இருக்கணும், கட்சி கொடி இருக்கணும், இல்லை கட்சி டவுல் இருக்கணும், இல்லை கையில் கட்சி இது பச்சைனா குத்திருக்கணும், எதனா இருக்கா பாருங்க.
அரசியலா மாத்திடுவீங்க. இல்லை இல்லை
நான் இப்ப நாம் தமிழர் கட்சி வந்து காலையில வந்து சந்திச்சிருந்தாங்க. அவங்களோட போராட்டத்துக்கு உங்களை அழைத்து வந்தாங்க. உங்களுக்காக ஒரு போராட்டம் முன்னெடுத்திருக்காங்களா, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அதுதாங்க சொல்கிறேன், ஆதரவு கொடுப்பாங்க அவங்க வந்து. இப்போவும் சொல்கிறேன், அவங்க கட்சியில் வந்து எம்எல்ஏ இல்லை, எம்பியும் இல்லை, கவுன்சிலர் யாருமே கிடையாது. எங்களுக்கு வந்து மெஜாரிட்டி இப்போது இவங்களை இது பண்ணால் இவங்க நம்மளுக்கு ஓட்டு போடுவாங்க, நம்ம கவுன்சிலர் ஆகிடலாம், எம்எல்ஏ ஆகிடலாம், எம்பி ஆகிடலாம் அப்படின்னு ஒரு உள்நோக்கத்தில் பண்ணாங்கன்னா கிடையாது. அவங்க வந்து எங்களுக்கு ஆதரவு தராங்க அப்படின்னு பார்த்தா எல்லா கட்சிக்காரங்க தான் வராங்க இங்கே. முந்தா நேற்று கூட முன்னாள் முதல மினிஸ்டர் வந்து ஜெயக்குமார் அண்ணன் வந்தார், நான் பாலகங்கா எம்பி வந்தார், விஜயபாஸ்கர் எம்பி வந்தார். அவங்களும் தான் ஆதரவு கொடுத்தாங்க. ஏன் நேற்று நைட்டு 12 மணிக்கு தொல் திருமாவளவன், முந்தானத்து நைட்டு தொல் திருமாவளவன் சார் வந்தார். அவங்க வந்து ஒரே கூட்டணியில் இருக்கிறவங்க தான். அவரு கூட வந்து ஆதரவு தான் தந்தார். டிவிகே கட்சியிலேருந்து தளபதி விஜய் சொன்னாருன்னு சொல்லிட்டு மாவட்ட செயலாளர்கள் வந்து கொண்டே தான் இருக்கிறாங்க. எங்களுக்கு சாப்பாடு ஆதரவு எல்லாரும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க, தண்ணி பாட்டில். நேற்று கூட அம்மா கட்சியிலேருந்து அம்மா பேரவையிலேருந்து அவங்க வந்தாங்க. எல்லா கட்சியிலேருந்து தான் வராங்க. இது வந்து கட்சியை ஏன் பார்க்குறீங்க? எப்போ பாரு உங்கள் கட்சி, நீங்கள் கட்சியில் இருக்கிறதால உங்களுக்கு இது கட்சியாக தெரியுது. பொதுமக்களுடைய வழின்றது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ சொல்கிறாரு, நேற்று மினிஸ்டர் இந்து தமிழ் சமயத்துறை அமைச்சர் வந்து சொன்னார், விஜய்க்கு எதுவுமே தெரியாது போன ஆட்சியில் நடந்ததுன்னாரு. சரி, உண்மைதான், உங்களுக்கு தெரியும்ல, நீங்கள் அதை பேசல. அப்போ எவனா ஒருத்தன் கேள்வி கேட்டால் மட்டும் அவன் பேசுறது தப்புன்னு சொல்ல தெரிஞ்சு நீங்கள் அந்த கேள்வியை நீங்கள் முன்னாடியே கேட்டுருக்கலாமே. 10 ஜோனை ஏங்க கான்ட்ராக்ட் விடுறீங்க, இவங்களை நிரந்தரப்படுத்துங்க, அப்ப ஏன் கேட்கல? எலெக்ஷன் டைம்ல கேட்டார்ல அவரு, தமிழ்நாடு முதலமைச்சர் அவர் தானே கேட்டாரு, நீங்க ஏன் 10 வருஷமா வேலை செய்யறவங்கள கான்ட்ராக்ட் மாத்துனீங்க, நீங்க பணி நிரந்தரப்படுத்துங்கன்னு சொன்னதான் அவர் தான். மா சுப்பிரமணியம் ஹெல்த் மினிஸ்டர் அவரும் தான் பேட்டி கொடுத்துருக்காரு. எல்லா பேட்டியும் எங்ககிட்ட இருக்குது, அதை போட்டு காட்டுங்க, ரீவைண்ட் பண்ணுங்க, விழிப்புணர்ச்சியை காட்டுங்க மக்களுக்கு, யார் பண்ணது தப்புன்னு தெரியும்.
ஆனா இப்ப நீங்களே சொல்லிட்டீங்க, நாம் தமிழர் கட்சிக்கு எம்பி எம்எல்ஏ கவுன்சிலர் கூட எதுவுமே இல்லைன்னு. அப்படி இருக்க அவங்க வந்து தொடர்ச்சியாக அந்த மாதிரி மக்கள் பிரச்சனைகளை போராட்டம் நடத்துறாங்கல்ல, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
ஆதரவு தாங்க தரணும். இது வந்து எல்லாருமே தான் வருவோம்.
ஆதரவு கொடுத்தா எல்லாரும் வளரணும்.
இப்போ எங்க வீட்டு பிரச்சனைக்கு இவர் வராருன்னா நான் ஆதரவு அவருக்கு கொடுப்பேன், இவர் வராருன்னா இவருக்கு கொடுப்பேன். இதுதான் விஷயம். இது வந்து கட்சி நோக்கமா யாருமே பார்க்காதீங்க. ப்ரெஸ்லையும் சரி மீடியாலையும் சரி இதை கட்சியா மட்டும் பப்ளிசிட்டி பண்ணாதீங்க. எங்களுடைய குப்பை வாடுறவங்க, இத்தனை வருஷமா கஷ்டப்படுறவங்க, துப்புரவு பணியாளர்கள் முழுக்க முழுக்க எங்க பார்த்தீங்கன்னாலும் தெரியும், லேடிஸுங்க தான் இருப்பாங்க. அவங்க உங்களுக்கு சொல்லக்கூடாது எவ்வளோ பிரச்சனை இருக்குது. வயிறு வலி பிரச்சனை இருக்குது, மாதவிடாய் பிரச்சனை இருக்குது, பசி, தூக்கம், வீட்டு வேலை, குழந்தைங்களை கவனிக்கணும், பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், காலேஜுக்கு அனுப்பணும், துணி துவைக்கணும், இவ்வளவோ கஷ்டப்படுறாங்க. ஆனால் இருந்தாலும் 7 நாட்கள் எங்கள் பெண்கள் யாருமே கலையில இங்கே தான் உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய வாழ்வாதாரமே இது ஒன்று தான். ஏன்னா 15 வருஷம் நின்ட்டாங்க இந்த இடத்துல. 15 வருஷமா வந்து இந்த குப்பை தொழில் தான் நம்மளுக்கு நிரந்தரம் அப்படின்னு ஒரு எண்ணத்துல வந்து வேலை செஞ்சுட்டாங்க. இப்போ அவங்கள போய் வெளியே இடத்துல போய் வேலை செய்ய நான் எவ்வளோ சம்பளம் கொடுப்பாங்க? அதிகபட்சம் 10,000 12,000 தான் கொடுப்பாங்க. ஹவுஸ் கீப்பிங் வேலை தான் தெரியும். ஏன்னா இங்கே யாருமே எங்கள் ஜனங்க படித்தவங்க கிடையாது, படிப்பறிவு இல்லாத பாமர மக்கள் தான் நாங்கள், எஸ்சி கேசட் தான் நாங்கள் இருக்கிறது. அதனால வந்து எங்களுக்கு ஒன்றும் கொடுத்து போனோன்னே ஏசி ரூமில் உட்கார வச்சு 50,000 60,000 கொடுக்க மாட்டான். ஃபஸ்ட்டு எங்களை மதிக்கிறானே தெரியும், உள்ளே விட்றானே தெரியாது. ஏய் நீ அந்த தெருவில் குப்பத்தை வந்தானே இப்படி தான் பேசுகிறாங்க. இன்னமும் பொதுமக்கள் இப்படி தான் பேசுவாங்க. எங்களை மதிக்கிறவங்க யாரும் கிடையாது. ஏன் தோ உக்காந்துன்னு எங்களுக்கெல்லாம் ஓனருன்றாங்க. குமரகுருபரன் கமிஷனர் எங்கள் ஓனரான், கார்பரேஷன் ஓனரான், எல்லா வண்டியிலும் எழுதி வச்சுக்கிறாங்க சென்னை மாநகராட்சி ஓனர், அவர் அட்ரஸ் போட்டு வச்சுக்கிறார் ரிப்பன் பில்டிங். அவர் என்ன பண்ணுறாரு, எங்களை கூப்பிட்டு பேசுகிறாரா? எங்களை உள்ள கூப்பிடுறதுக்கே யோசிக்கிறாங்க. நாங்கள் உள்ளே போனால் குப்பனா தெரியுதோ இவங்க மேலேன்னு யோசிக்கிறாங்க. அவங்கள எங்களை வச்சு வேலை வாங்குற முதலாளியே எங்களை எப்படி வச்சுன்னுக்கிறாரு. பிரைவேட் கம்பெனிக்காரன் எப்படி மதிப்பாங்களே?
இப்போ அரசு வந்து 7 நாளுக்கு மேலே இந்த மாதிரி ஆகுதுன்னும் போது போராட்டத்தை கலைப்பதற்காக கைது செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி ஒரு வேளை கைது செய்தாங்கன்னா அடுத்த கட்டமா என்னென்ன?
தாராளமாக கைது செய்யட்டும், தாராளமாக கைது செய்யட்டும். இங்கே தான் இருப்போம். எங்களுக்கு ஒரு முடிவு தெரியிற வரைக்கும் யாரும் இங்கே வந்து போக மாட்டாங்க.
நன்றி.
நீங்கள் நினச்சின்னு இருக்கீங்களா இங்கே இருக்கிறவங்க லேடிஸ் என்ன பண்ணுவாங்க, ஒன்றையும் பண்ண முடியாதுன்னு. எங்கள் லேடிஸுக்கு 4 பேர்கிட்ட 4 தொடம்பு குத்து பாருங்க. இந்து கடவுள் சொல்றாங்களே வீரபத்ரனா அவர் யார் பேரு?
அருவா மதுரை வீரனா நாலு லேடிஸு 4 பேருக்கு 4 தொடப்பு குத்து வந்து பாருங்க. அந்த மதுரை வீரனே லேடி கெட்டப்பில் வந்த மாரி இருப்பாங்க எங்கள் ஆளுங்க. எதுக்குமே பயப்படுறவங்க கிடையாது எங்கள் ஆளுங்க. ஜான்சி ராணி அம்மா யாரும் பார்த்து கிடையாது. அந்த மாரி எல்லாருமே இங்கே தான் இருப்பாங்க. இதுக்கு வந்து எங்கள் ஆண் தோழர்கள் எல்லாமே சப்போர்ட் தான் இருப்போம். மாநகராட்சி இதுக்கு உண்டான முடிவை நல்லபடியாக எடுக்கணும். இது வந்து என்னுடைய முடிவு இல்லை, 2000தோட குடும்பத்தோட முடிவு. 2000தோட குடும்பம் எவ்வளோ கஷ்டப்படுது, இந்த 7 நாளாக எவ்வளோ கஷ்டப்படுறோன்றது கொஞ்சம் ஆலோசனை பண்ணி எங்களை நல்லது செஞ்சால் பரவாயில்ல, பண்ணணும். அதுதான் எங்களோட வேண்டுகோள்.
நன்றி.